Hi friends, welcome to T N P S C mind YouTube channel. Audio video கிளியராக இருக்குன்னு சொல்லுங்கள். அதேமாதிரி வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க, வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க. ஆடியோ வீடியோ கிளியராக இருக்காப்பா? ஓகே, TNPSC Group four எக்ஸாமுக்கு வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பில் வந்து நடக்கும். ஓகேங்களா? ஸோ அதில் ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கீங்க, ஜாயின் பண்ணிங்க. நம்ம இப்போ யூடியூப்பில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய எல்லா கொஸ்டினுமே வந்து ஆப்பில் வந்து குயிஸாக வந்துருக்கும். நீங்கள் எக்ஸாம் வரைக்குமே அன்லிமிட்டட் டைமாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Tamil out source book quiz, Tamil school புக்னுடைய quiz, அப்புறம் சிக்ஸ்த்து டு டென்த்தில் பாலிட்டி, ஐஎன்எம், ஹிஸ்ட்ரி இதெல்லாம் வந்து லைன் பை லைன் கொஸ்டினும் வந்து இருக்கும். அதேமாதிரி G S outsource syllabus based important டாபிக்ஸும் வந்து உங்களுக்கு ஆப்பில் வந்து குயிஸ் இருக்கும். சரிங்களா? ஸோ மொத்தம் இருபத்தி எட்டு வீக்லி டெஸ்ட் இருக்குது, seven revision test, group two எக்ஸாமுக்கு மூணு full model test, group four எக்ஸாமுக்கு அஞ்சு ஃபுல் மாடல் டெஸ்ட். சரிங்களா? ஸோ ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கீங்க, ஜாயின் பண்ணிக்கங்க. நீங்கள் இங்கிலீஷ் மீடியமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் மட்டும் போதும் அப்படின்னா தொல்காப்பியர் அப்படிங்கிறத வந்து பர்ச்சேஸ் பண்ணிங்க. சரியா? Good evening Usha Nandini, good evening Hasa. கிளியராக இருக்கா? ஓகேப்பா, லைவ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், குரலாகும் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. குரலாகும் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. Good evening Muthu. First question answer option B, குரல் பிளஸ் ஆகும். அடுத்து வான் பிளஸ் ஒலி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். வான் பிளஸ் ஒலி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். Second question answer option B, வானொலி. இரண்டல்ல என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. தேர்ட் கொஸ்டின், இரண்டல்ல என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. ஆன்சர் ஆப்ஷன் டி, இரண்டு பிளஸ் அல்ல. தந்துதமும் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. தந்துதமும் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது.
Correct answer option A தந்து பிளஸ் உதவும். அடுத்து ஒப்புமை இல்லாத என்னும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். Hi Sathyaprakash, hi Priya. ஒப்புமை இல்லாத என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். Correct answer option C ஒப்புமை இல்லாத, சாரி ஒப்புமை பிளஸ் இல்லாத என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் ஒப்புமை இல்லாத. அடுத்து காடெல்லாம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. காடெல்லாம் என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. Sixth question. Correct answer option B காடு பிளஸ் எல்லாம். செவன்த் கொஸ்டின், கிழங்கு பிளஸ் எடுக்கும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். கிழங்கு பிளஸ் எடுக்கும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். Seventh question. Correct answer option B கிழங்கு எடுக்கும். எய்த் கொஸ்டின், பெயர் அறியா எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. பெயர் அறியா எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. Eighth question. Correct answer option C பெயர் பிளஸ் அறியா. அடுத்து மனமில்லை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. மனமில்லை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி மனம் பிளஸ் இல்லை. டென்த் கொஸ்டின், நேற்று பிளஸ் இரவு என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். டென்த் கொஸ்டின், நேற்று பிளஸ் இரவு என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி நேற்று இரவு. லெவன்த் கொஸ்டின், காட்டாறு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. லெவன்த் கொஸ்டின், காட்டாறு என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ காடு பிளஸ் ஆறு. டுவெல்த் கொஸ்டின், அனைத்துணி என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது.
டுவெல்த் கொஸ்டின், அனைத்துண்ணி என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்து பிளஸ் உண்ணி. பதிமூணாவது கொஸ்டின், நேரம் பிளஸ் ஆகி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். பதிமூணாவது கொஸ்டின், நேரம் பிளஸ் ஆகி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். Good evening Saranya Rajendran. That answer option A நேரமாகி. பதினாலாவது கொஸ்டின், வேட்டை பிளஸ் ஆடிய என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். பதினாலு, வேட்டை பிளஸ் ஆடிய என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். That answer option B வேட்டையாடிய. பதினஞ்சு, பொருட்செல்வம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. பொருட்செல்வம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. பதினஞ்சு. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி பொருட் பிளஸ் செல்வம். அடுத்து சாரி பதினஞ்சு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி பொருள் பிளஸ் செல்வம். யாதெனின் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. யாதெனின் எனும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. பதினாறு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி யாது பிளஸ் எனின். பதினேழு, தன் பிளஸ் நெஞ்சு என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். பதினேழு, தன் பிளஸ் நெஞ்சு என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ தன்னெஞ்சு. அடுத்து தீது பிளஸ் உண்டோ என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். தீது பிளஸ் உண்டோ என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். பதினெட்டு. பதினெட்டு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ தீதுண்டோ. பத்தொன்பது, யாண்டுலனோ எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது.
யாண்டுலனோ என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. பத்தொன்பது கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ யாண்டு பிளஸ் உளனோ. இருபது கல் பிளஸ் அலை என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். கல் பிளஸ் அலை என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் இருபது. இருபதாவது question correct answer option A கல் அலை. இருபத்தொன்னு பூட்டும் கதவுகள் என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. பூட்டும் கதவுகள் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. இருபத்தி ஒன்று கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி பூட்டும் கதவுகள். பூட்டும் கதவுகள் என்னும் சொல்லி பிரித்தெழுத பூட்டும் பிளஸ் கதவுகள். அடுத்து தோரண மேடை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. இருபத்தி ரெண்டு தோரண மேடை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ தோரணம் பிளஸ் மேடை. இருபத்தி மூணு வாசல் பிளஸ் அலங்காரம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். இருபத்தி மூணு வாசல் பிளஸ் அலங்காரம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி வாசல் அலங்காரம். இருபத்தி நாலு பெருங்கடல் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. Good evening D P K. பெருங்கடல் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இருபத்தி நாலு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி பெருமை பிளஸ் கடல். இருபத்தஞ்சு இன்று பிளஸ் ஆகி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். இன்று பிளஸ் ஆகி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் இருபத்தி அஞ்சு. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி இன்றாகி. இருபத்தாறு ஏடெடுத்தேன் எனும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. இருபத்தி ஆறு ஏடெடுத்தேன் எனும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி ஏடு பிளஸ் எடுத்தேன். இருபத்தி ஏழு துயின்றிருந்தார் என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. துயின்றிருந்தார் என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது இருபத்தி ஏழு. இருபத்தி ஏழு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ துயின்று பிளஸ் இருந்தார். இருபத்தெட்டு என்று பிளஸ் உரைக்கும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல்.
இருபத்தெட்டு என்று பிளஸ் உரைக்கும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். இருபத்தெட்டு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி என்று உரைக்கும். இருபத்தி ஒன்பது வாய்த்தீயின் எனும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. வாய்த்தீயின் எனும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. இருபத்தி ஒன்பது கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ வாய்த்து பிளஸ் ஈயின். முப்பது கேடிலை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. கேடிலை எனும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது முப்பது. முப்பது கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி கேடு பிளஸ் இல்லை. முப்பத்தொன்னு எவன் பிளஸ் ஒருவன் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். எவன் பிளஸ் ஒருவன் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி எவன் ஒருவன். முப்பத்தி ரெண்டு உயர் வடிவம் என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. உயர் வடிவம் என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. முப்பத்தி ரெண்டு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி உயர்வு பிளஸ் அடைவோம். முப்பத்தி மூணு இவை பிளஸ் எல்லாம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். இவை பிளஸ் எல்லாம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் முப்பத்தி மூணு. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி இவை எல்லாம். முப்பத்தி நாலு வனப்பிள்ளை என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. வனப்பிள்ளை என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது முப்பத்தி நாலு. முப்பத்தி நாலு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி வனப்பு பிளஸ் இல்லை. முப்பத்தஞ்சு வார்ப்பு பிளஸ் எனில் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். வார்ப்பு பிளஸ் எனில் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் முப்பத்தி அஞ்சு. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி வார்ப்பெனில். முப்பத்தி ஆறு வன்கீரை எனும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. முப்பத்தி ஆறு வன்கீரை எனும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி வன்மை பிளஸ் கீரை. முப்பத்தி ஏழு கட்டி பிளஸ் அடித்தல் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல்.
முப்பத்தி ஏழு கட்டி பிளஸ் அடித்தல் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் ஆப்ஷன் பி கட்டி அடித்தல். முப்பத்தெட்டு கோட்டோவியம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. கோட்டோவியம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது முப்பத்தி எட்டு. முப்பத்தி எட்டு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ கோடு பிளஸ் ஓவியம். முப்பத்தி ஒன்பது செப்பேடு எனும் சொல்லி பிரித்து எழுத கிடைப்பது. செப்பேடு எனும் சொல்லி பிரித்து எழுத கிடைப்பது முப்பத்தி ஒன்பது. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி செப்பு பிளஸ் ஏடு. நாற்பது எழுத்து பிளஸ் ஆணி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். எழுத்து பிளஸ் ஆணி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி எழுத்தாணி. நாற்பத்தி ஒன்று எழுத்தென்ப எனும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. எழுத்தென்ப என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது நாற்பத்தி ஒன்று. நாற்பத்தி ஒன்று கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி எழுத்து பிளஸ் என்ப. நாற்பத்தி ரெண்டு கரைந்துண்ணும் என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. கரைந்துண்ணும் என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது நாற்பத்தி ரெண்டு. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி கரைந்து பிளஸ் உண்ணும். நாற்பத்தி மூணு கற்றணைத்து பிளஸ் ஊறும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். கற்றணைத்து பிளஸ் ஊறும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் நாற்பத்தி மூணு. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ கற்றனை தூறும். நாற்பத்தி நாலு நீருலையில் எனும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. நீருலையில் எனும் சொல்லி பிரித்து எழுத கிடைப்பது நாற்பத்தி நாலு. நாற்பத்தி நாலு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி நீர் பிளஸ் உலையில். நாற்பத்தஞ்சு மாறி பிளஸ் ஒன்று என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். நாற்பத்தஞ்சு மாறி பிளஸ் ஒன்று என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ மாறி ஒன்று. நாற்பத்தி ஆறு தேர்ந்தெடுத்து எனும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது.
தேர்ந்தெடுத்து என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நாற்பத்தி ஆறு. ஆன்சர் ஆப்ஷன் டி தேர்ந்து பிளஸ் எடுத்து. நாற்பத்தி ஏழு ஓடை பிளஸ் எல்லாம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஓடை பிளஸ் எல்லாம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் நாற்பத்தி ஏழு. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி ஓடை எல்லாம். நாற்பத்தெட்டு ஞானச்சுடர் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஞானச்சுடர் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நாற்பத்தி எட்டு. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி ஞானம் பிளஸ் சுடர். நாற்பத்தி ஒன்பது இன்பு பிளஸ் உருகு என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். நாற்பத்தி ஒன்பது இன்பு பிளஸ் உருகு என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி இன்புருகு. ஐம்பது இன்சொல் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. இன்சொல் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது ஐம்பது. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி இனிமை பிளஸ் சொல். ஐம்பத்தொன்னு அறம் பிளஸ் கதிர் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். அறம் பிளஸ் கதிர் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி அறக்கதிர். ஐம்பத்தி ரெண்டு நாடென்ப என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. நாடென்ப என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி நாடு பிளஸ் என்ப. ஐம்பத்தி மூணு கண் பிளஸ் இல்லது என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். கண் பிளஸ் இல்லது என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் ஐம்பத்தி மூணு. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி கண் இல்லது. ஐம்பத்தி நாலு மலையளவு எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. மலையளவு எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது ஐம்பத்தி நாலு. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி மலை பிளஸ் அளவு. ஐம்பத்தஞ்சு தன்னாடு எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது.
ஐம்பத்தஞ்சு தன்னாடு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஆன்சர் ஆப்ஷன் சி தன் பிளஸ் நாடு. ஐம்பத்தாறு இவை பிளஸ் இல்லாது என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஐம்பத்தாறு இவை பிளஸ் இல்லாது என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் ஆப்ஷன் ஏ இவை இல்லாது. ஐம்பத்தேழு தானோரு என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. தானோரு என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது ஐம்பத்தி ஏழு. ஆன்சர் ஆப்ஷன் சி தான் பிளஸ் ஒரு. ஐம்பத்தெட்டு எதிரொலித்தது என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. எதிரொலித்தது எனும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. ஆன்சர் ஆப்ஷன் சி எதிர் பிளஸ் ஒலித்தது. ஐம்பத்தொன்பது முதுமை பிளஸ் மொழி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். முதுமை பிளஸ் மொழி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் ஆப்ஷன் ஏ முதுமொழி. அறுபது குற்றியலுகரம் என்பதனை பிரித்து எழுதுக. குற்றியலுகரம் என்பதனை பிரித்து எழுதுக. அறுபதாவது விஷயம். ஆன்சர் ஆப்ஷன் டி குறுவை பிளஸ் இயல் பிளஸ் உகரம். அறுபத்தொன்னு குற்றியலிகரம் என்பதனை பிரித்து எழுதுக. அறுபத்தொன்னு குற்றியலிகரம் என்பதனை பிரித்து எழுதுக. ஆன்சர் ஆப்ஷன் சி குறுமை பிளஸ் இயல் பிளஸ் இகரம். கேன்மியா எனும் சொல்லை பிரித்து எழுதுக. அறுபத்தி ரெண்டு கேன்மியா என்னும் சொல்லி பிரித்து எழுதுக. ஆன்சர் ஆப்ஷன் ஏ கேல் பிளஸ் மியா. அறுபத்தி மூணு சென்மியா என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. சென்மியா என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது அறுபத்தி மூணு. அறுபத்தி மூணு correct answer option D செல் பிளஸ் மியா. அறுபத்தி நாலு முக்தீது எனும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது.
முட்டீது என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது அறுபத்தி நாலு. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி முள் பிளஸ் தீது. அறுபத்தஞ்சு கற்றீது என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. கற்றீது என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது அறுபத்தி அஞ்சு. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி கல் பிளஸ் தீது. கொக்கு பிளஸ் யாது எனும் சொல்லி சேர்த்தெழுத கிடைப்பது. கொக்கு பிளஸ் யாது என்னும் சொல்லி சேர்த்தெழுத கிடைப்பது அறுபத்தி ஆறு. அறுபத்தி ஆறு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி கொக்கி யாது. அறுபத்தி ஏழு தோப்பு பிளஸ் யாது எனும் சொல்லி சேர்த்தெழுத கிடைப்பது. தோப்பு பிளஸ் யாது எனும் சொல்லி சேர்த்தெழுத கிடைப்பது. அறுபத்தி ஏழு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ தோப்பி யாது. அறுபத்தெட்டு நாடு பிளஸ் யாது எனும் சொல்லி சேர்த்தெழுத கிடைப்பது. அறுபத்தெட்டு நாடு பிளஸ் யாது எனும் சொல்லி சேர்த்தெழுத கிடைப்பது. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி நாடியாது. அறுபத்தி ஒன்பது எனப்படுவது பிளஸ் யாது எனும் சொல்லி சேர்த்தெழுத கிடைப்பது. எனப்படுவது பிளஸ் யாது எனும் சொல்லி சேர்த்தெழுத கிடைப்பது அறுபத்தி ஒன்பது. அறுபத்தி ஒன்பது கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி எனப்படுவது யாது. அடுத்து எழுபது தூதோலை என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. தூதோலை என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி தூது பிளஸ் ஓலை. ஓகே, அப்போ இதோட வந்து பார்த்தீங்கன்னா seventh Tamil new book வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ நாளைக்கு வரப்போ நீங்கள் seventh Tamil ஓல்டு புக் வந்து படிச்சுட்டு வந்துருங்க. சரிங்களா? So okay, group four test பேட்சில் ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கீங்க, ஜாயின் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் உங்களுக்கு வந்து டெஸ்ட் இருக்கும், ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும், லைன் பை லைன் கொஸ்டின் இருக்குது. இப்போ நம்ம யூடியூப்பில் பார்க்கக்கூடிய எல்லா கொஸ்டினும் உங்களுக்கு ஆப்லேயும் வந்து வரும். அதேமாதிரி டெலகிராம்லேயும் வந்து ஒரு டைம் சொல்லி அதில் வந்து குயிஸும் வந்து வைப்பேன். ஓகேங்களா? ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கீங்க, ஜாயின் பண்ணிக்கங்க. நீங்கள் ஒன் டைம் பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா எக்ஸாம் வரைக்குமே அன்லிமிட்டட் டைமாக இதில் இருக்கக்கூடிய எல்லா டெஸ்ட்டையும் வந்து ரீ அட்டம்ப்ட் வந்து பண்ணி பார்த்துக்கலாம். சரியா?
ஸோ இதை பற்றி உங்களுக்கு எது டவுட் இருந்தாலும் எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு ஆப் டெஸ்ட்லாம் எதுவும் வேண்டாம், எனக்கு வீக்லி டெஸ்ட் பிடிஎஃப் மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த டெஸ்ட் பேஜில் வந்து ஜாயின் பண்ணிங்க. இதனுடைய ப்ரைஸ் வந்து நானூறுரூபா, சரிங்களா? ஸோ இது நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். மெசேஜ் பண்ணி எனக்கு பிடிஎஃப் டெஸ்ட் மட்டும் போதும்னு சொல்லி சொல்லுங்கள். ஸோ நான் உங்களுக்கு கியூஆர் கோடு வந்து சென்ட் பண்ணுறேன். அதை நீங்கள் வந்து பே பண்ணிவிட்டு பே பண்ணிட்டீங்கன்னா உங்களை டெலகிராம் குரூப்பில் வந்து ஆட் பண்ணிவிடுவேன். சரி, okay. Thank you Usha Nandini, thank you Saranya Rajendran, thank you Priya, good night Priya. Okay friends, reply பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த சேனலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் டிஎன்பிஎஸ்சி படிச்சு அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலை பற்றி சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Take care, bye.